ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Welcome back to our channel. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். குற்றாலம் பத்தின டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ மூலயமா ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் then இந்த டைம்ல ஒரு நல்ல ட்ரிப் போகணும்னு பிளான் பண்றீங்களா? அப்படி நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு குற்றாலம் ஒரு பெஸ்ட் ஸ்பாட்னே சொல்லுவேன். குற்றாலா சீசனும் பீக்ல தான் போயிட்டு இருக்கு. Today's information about all falls. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு தான் மக்களே. இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு. குளிக்க அனுமதி கொடுத்தாச்சு. மக்கள் கூட்டமும் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கு. வாட்டர் ஃப்ளோ வேற லெவல் கண்டிஷன்ல இருக்கு மக்களே. கிளைமேட் வெயில் தான். அண்ட் எல்லாரும் ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீசனுக்கு நீங்களும் குற்றாலம் விசிட் பண்ணி பாருங்க. மெயின் ஃபால்ஸை முடிச்சாச்சு. வாங்க அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம். இப்போ நாம வந்திருக்கிற பிளேஸ் என்ன அப்படின்னா குற்றாலம்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஃபர்ஸ்டா ஞாபகத்துக்கு வர நம்ம ஃபைவ் ஃபால்ஸ் தான் மக்களே.
இன்றைய தேதியில ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு. குளிக்க அனுமதி. மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு. வாட்டர் ஃப்ளோ நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த சீசனை மிஸ் பண்ணிடாதீங்க.
கிளைமேட் வெயில் தான். நீங்க குற்றாலத்துல இருக்க ஃபால்ஸை விசிட் பண்ணியிருக்கீங்களா? ஒருவேளை விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் உங்க எக்ஸ்பீரியன்ஸை ஜஸ்ட் ஒரு வீடியோவா எடுத்து எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்க வீடியோ எங்க சேனல்ல வர்றதுக்கு ஒரு சான்ஸ் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். வாங்க நாம இப்போ டைகர் ஃபால்ஸ் அப்டேட் பார்க்கலாம். இப்போ நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா
இன்னைக்கு நாம குற்றாலம் புலி அருவிக்கு தாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு டேட்ல ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு. குளிக்க அனுமதி. மக்கள் கூட்டம் மீடியம் லெவல்ல இருக்குங்க. வாட்டர் ஃப்ளோ படிப்படியா குறைஞ்சிட்டே வருதுங்க. கிளைமேட் சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி குளு குளுன்னு இருக்கிற கிளைமேட்ல குற்றாலம் விசிட் பண்ணி பாருங்க. Don't miss the season. வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸ் அப்டேட் பார்க்க போகலாம். இப்போ நம்ம குற்றாலம் பழைய அருவிக்கு தாங்க வந்திருக்கோம். லாஸ்ட் வீக் ஃபுல்லா க்ளோஸ்ல இருந்த ஃபால்ஸ் இந்த வீக்கோட ஃபர்ஸ்ட் டே ஓபன் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைய தேதியில குளிக்க அனுமதி. மக்கள் கூட்டத்தால ஃபால்ஸே நிறைஞ்சிருக்கு. ஸோ ஓவராலா எல்லா ஃபால்ஸுமே ஓபன் பண்ணியாச்சு. நீங்க எப்போ குற்றாலம் வரப்போறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. ஸோ குற்றாலம் வரலாம்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க. Wish you all safe and exciting journey. உங்க குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபுள் ஸ்டேயோட ஃபுல்லாக என்ஜாய் பண்ண
உங்க ரூம்ஸை courtallamrooms.comல புக் பண்ணுங்க. உங்க டிராவல் டென்ஷன் ஃப்ரீயா இருக்கும். டைரக்ட் கால் பண்ண 7418522243 or 7418511102 நம்பரை யூஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் இது போல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அப்டேட்ல பார்க்கலாம். Tata, bye bye.